Hey buddies, welcome to our channel Baala's Voice. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண போகிற எல்லா பேர்த்துக்கும் நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோ ஒரு மாறுதலான வீடியோவாக தான் இருக்க போகுது. ஆட்டோமொபைல் சம்மந்தமாக இருக்கிறது. திண்டுக்கல்லே நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த டெக்னாலஜியாக கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிற ஒரு ஷோரூமாக இருக்கட்டும், ஒரு கடையாக இருக்கட்டும், அந்த கடைக்கு தான் இப்போ காரில் நம்ம போய்க்கிருக்கோம். இந்த கடை எங்கே இருக்குன்னா, நம்ம தாடிக்கொம்பு ரோட்டில் அஞ்சலி ரவுண்டானா இருக்கு இல்லையா, அஞ்சலி ரவுண்டானத்துலேருந்து திருச்சி பைபாஸ் போகிற வழியில் சித்தேஷ் காருக்கு ஆப்போசிட்டில் ரூட் போகிறப்ப உங்களுக்கு தெரியும். சித்தேஷ் காருக்கு ஆப்போசிட்டில் ஒரு காம்ப்ளெக்ஸில் இருக்குது. அங்கே தான்.
Hi buddies, welcome to our channel. இந்த விலாக் வந்து ஆட்டோமொபைல் சம்மந்தமாக தான் இருக்க போகுது. டூ வீலர் கார் ஓட்டுறவங்க அவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். திண்டுக்கல்லில் மொத நாங்கள் தான் இந்த டெக்னாலஜியை கொண்டு வந்துருக்குறோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். எந்த இடம் அப்படின்ட்டு பார்த்தா திருச்சி ரோட்டில் ஹைடெக் அப்படின்ட்டு ஒரு ஷோரூம்னு சொல்லலாம், கடைன்னு கூட சொல்லலாம். அந்த கடைக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். என் ஃப்ரெண்டோட காரும் என் ஃப்ரெண்டோட டூ வீலரையும் இங்கே சர்வீஸ் பண்ணுறதுக்காண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். சார் வணக்கம்.
ஆ சார்.
சார் பேர் தான் sivakumar, இந்த கடை ஓனரு. அவங்கக்கிட்ட என்ன சர்வீஸ்க்கு வந்திருக்கு அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
Engine care.
Hitech engine care அப்படின்ட்டு கடை பேர். ஆக்சுவலாக என்ஜின் மோட்டர் சம்மந்தமாக இருக்கிற வீடியோ தான் சொன்னேன் நான்.
ஃபுல்லாகவே
ஆக்சுவலாக இது வந்து கார், அதாவது டீகார்பனைஸ் பண்ணுறது அது சம்மந்தமாக இருக்கிற ஒர்க்கு தான் இங்கே பண்ணுறாங்க. ஸோ அது எப்படி பண்ணுறாங்க, என்ன விதத்தில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டீகார்பனைஸ் பண்ணுறது மோட்டரில், அதாவது டூ வீலர் ஆகட்டும் கார் ஆகட்டும், இதுக்கு டீகார்பனைஸ்.
இந்த வெஹிக்கிளாக இருந்தாலுமே ஃபோர் ஸ்ட்ரோக்.
சரி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிட்டேன்.
சரி
நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு, ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லிடுங்க.
சரிங்க. இந்த இதுக்கு பண்ணுறதுக்கு பேர் வந்து டீகார்பனைசிங் சொல்லிட்டு சார்.
சரி
இது வந்து நாய்ஸ் டூ அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனியில் இருந்து தான் நம்ம பண்ணுறோம். இதை மெயினாக என்ன நடக்குது, ஏர்ஃபில்டருடைய நைட்ரஜன் கேஸை நம்ம கொடுக்குறோம். இது கொடுக்குறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம சாதாரணமாக 300 டிகிரியில் எரியுது, 500 டிகிரியில் எரியுது. 500 டிகிரியில் எரியும் போது அது உள்ள இருக்கிற கார்பன்லாம் எரிஞ்சு கரித்தூளாகி அப்படியே சைலன்சர் வழியாக வெளியே போயிடுது.
சரி சார், சரி சரி சரி.
இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக்கு மட்டும்தான் பண்ண முடியும் நம்ம.
ஓ அப்படியா?
ஆமாங்க,
டூ ஸ்ட்ரோக்லாம் பண்ண முடியாது சார். அப்போ ஆக்சுவலாக அதாவது பார்க்குறவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, டூ ஸ்ட்ரோக்குக்கும் ஃபோர் ஸ்ட்ரோக்குக்கும் என்ன?
டூ ஸ்ட்ரோக் பண்ண முடியாதுங்க. ஃபோர் ஸ்ட்ரோக்குனா முதல்ல என்னன்னு தெரியணும்.
ஆமாம்,
டூ ஸ்ட்ரோக்னா நம்ம வந்து ஆயிலோட மிக்ஸ் பண்ணி பண்ணுறோம் பார்த்தீங்களா, எக்ஸல் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பெட்ரோலோட ஆயிலும் சேர்த்து பண்ணுவோம்.
சரி சார்.
அது வந்து டூ ஸ்ட்ரோக்.
பியூர் பெட்ரோல் போடுறது ஃபுல்லாகவே 4 ஸ்ட்ரோக்.
ஓ சரி சரி சரி.
நம்ம அந்த 4 ஸ்ட்ரோக்கில் மட்டும்தான் இந்த டீகார்பனைசிங் வந்து பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
மெயினாக வந்து ஃபியூவல் வந்து எப்படி எரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 1:14ங்கிற விதத்தில் தான் எல்லா வண்டியிலையுமே ஃபியூவலும் ஏரும் போய் செக்ஷன் ஆகி எரிஞ்சு நமக்கு வந்து பவர் கொடுக்குதுங்க.
சரிங்க.
இது எரிஞ்சு எல்லா ஃபங்கலையுமே பெட்ரோலாக இருக்கட்டும் டீசலாக இருக்கட்டும் எல்லாமே எரியும் போது அதில் ஒரு பாக்டீரியா இருக்குது. அந்த பாக்டீரியா எரியும் போது தான் நமக்கு கரித்தூளாக பிடிக்குது. அந்த இதை நம்ம ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது நமக்கு பிக்கப் எல்லாமே கம்மியாயிரும். அந்த அதாவது கரித்தூள் அதிகமாக அதிகமாக பிஸ்டனில் பிடிக்க பிடிக்க சக்ஷன் ஆகிறது கம்மியாயிரும்.
ம்
ஏரும் ஃபியூவல் இழுக்கிறது வந்து கம்மியாயிரும். அப்போ நமக்கு பிக்கப் கம்மியாகும். இதனால மைலேஜ் நமக்கு கம்மியாகுதுங்க.
சரி
இதை நம்ம வந்து இன்ஜினை கழட்டி க்ளீன் பண்ணுற அதிகமான செலவு செய்ய வேண்டியது இருக்குது.
சரி
நம்ம இதை வந்து இன்னொன்று இன்ஜினோட பார்ட்ஸ் பூராவே மாற்றணும். இன்ஜினோட சவுண்டு மாறிடும், ஃபிட்டிங் மாறிடும், எல்லாமே மாறிடும். இது நம்ம பண்ணுறதுனால இன்ஜினோட ஃபிட்டிங் மாறாது, இன்ஜின் சவுண்டு மாறாதுங்க.
சரி.
இது எல்லாமே அப்படியே இருக்கும். இன்ஜின் சவுண்டு நம்ம வந்து புதுசில் எப்படி எடுக்கிறோமோ அந்த மாதிரி சவுண்டு கிடைக்கும்.
ஓ அப்படி, அதாவது மொபைல் எப்படி ரீசெட் பண்ணுறோமோ.
ஆமாம், ரீசெட் பண்ணுற மாதிரி மொபைலை ரீசெட் பண்ணுற மாதிரி இன்ஜினை வந்து நம்ம ஃப்ரீ பண்ணி விடுறோம்.
சரி சார்.
அதாவது இதயத்தில் அடைச்சிருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி கழட்டி க்ளீன் பண்ணாமல் நம்ம ஒரு கேஸ் மூலியமாக க்ளீன் பண்ணிடுறோம்.
ஆ ஆ சரி சார்.
இது மைலேஜ் கிடைக்கிறதுக்காக ஃபியூவல் வர லைனும் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு லிக்விடும் ஒன்று சேர்க்குறோம்.
சரிங்க. ம் இதுதான்.
இந்த லிக்விடு வந்து நாங்கள் மட்டும் தான் பண்ணுறோம்.
அப்படியா?
ஆமாங்க. இது கம்பெனி வந்து நம்ம வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க.
திண்டுக்கல்ல கிடைக்காது சார், வேறு எங்கேயும்.
இன்னொன்று இந்த கம்பெனி வந்து நம்ம தான் ஃபஸ்ட்டு திண்டுக்கல்ல ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓ சரி சரி. ஆக்சுவலாக இது என்ன என்ன?
இது வந்து ஃபியூவல் வர லைனை க்ளீன் பண்ணுறதுக்காக இதை சேர்க்குறோம்.
சரி சார்.
டீகார்பனைசிங் மட்டும் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஃபுல் ரிசல்ட் கிடைக்கும்.
இது வந்து அவசியமா சார்?
இந்த லிக்விடு வந்து ஆமாம் கண்டிப்பாங்க. இது பண்ணுறதுனால உங்களுக்கு மைலேஜ் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கிறது கண்டிப்பாக கிடைக்கும்.
சரி சரி சரிங்க சார்.
ஃபியூவல் வர லைனை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிடுறது.
ஆ சரி.
நம்ம ஃபியூவல் வர லைனில் கண்டிப்பாக ஒரு ஒயிட் கலர்,
இந்த லிக்யூடு வந்து தப்பாக நினச்சிக்கோங்க சார், இந்த லிக்யூடு வந்து நம்மக்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும்.
ஆமாங்க,
சரி
இந்த நம்ம ஃபியூவல் வர்ற லைன் எல்லாத்துலேயுமே ஒரு வெள்ளை கலரில் ஒரு சால்ட் மாதிரி படியுங்க.
சரிங்க சார்.
அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இந்த லிக்விடு.
சரி. இப்போ ஃப்ரெண்டு வண்டியை விட்டுருக்கேன் காரு, அதை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் பார்க்கலாமா சார்?
சரிங்க, பண்ணிடலாங்க சார், பண்ணிடலாங்க சார்.
சரிங்க. என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது நம்ம பார்த்து தான் கண்டுபிடிக்க முடியும் இல்லைங்களா?
ஆமாங்க சார், நான் ஓட்டி பார்த்துட்றேங்க சார்.
சரிங்க.
ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ப்ராப்ளங்கிறத சொல்லிவிட்டு நம்ம பார்த்துக்கலாம் சார். அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிடலாம்.
அது சரி சரி. இப்போ அந்த அந்த ஒர்க் பார்க்குறோம், நீங்கள் ஒரு ஒர்க்கு பார்க்க போகிறீங்க ஒரு வண்டியில் அப்படின்னா அதுக்கு உண்டான கண்டிஷன்ஸ், அதுக்கு உண்டான ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாங்க சார். முதல்ல வண்டி வந்த பின்னாடி வண்டியை ஃபுல்லாகவே செக் பண்ணிடுவாங்க சார்.
சரிங்க சார்.
வண்டியை இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி வண்டியோட டயர்லேருந்து ஏர் ஃபில்ட்ரு, பேட்ரி எல்லாமே என்ன கண்டிஷனில் இருக்குது, வண்டி என்ன கண்டிஷனில் இருக்குது எல்லாமே பார்த்து நோட் பண்ணி
சரி.
இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி முதல்ல பார்த்துருவாங்க சார். இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்களா?
ஆ போகலாம் சார்.
அங்கே இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. வண்டி சவுண்டை இப்போ கேட்போம் எப்படின்ட்டு. இப்போ சவுண்டு கேட்போம்.
அப்படியே கொஞ்சம் ரேஸ் பண்ணுங்க. ஸ்மோக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுறோம்.
அதான் சார் சொன்ன மாதிரி ஸ்மோக் என்ன கண்டிஷனில் இருக்குது, என்ஜின் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரிஞ்சிடும். இப்போ இது பார்த்தாவே சைலன்சர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தாவே தெரிஞ்சிடும்.
ரேஸ் பண்ணுங்க தீனா.
சைலன்சரை செக் பண்ணோம். இப்போ ஏதோ மீடியம் அப்படின்ட்டு ஒரு டேர்ம் யூஸ் பண்ணார், மீடியம் கண்டிஷனில் இருக்குது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இதுவும் வந்து ரிப்பேர் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்குது. கரெக்டாக சார்? மீடியம் அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்க.
மீடியம் கண்டிஷனில் தான் சார் இருக்குது, நல்லா இருக்குது, மீடியமாக இருக்குது.
அப்போ
இது வந்து நம்ம ரெகுலராக இது பண்ணும்போது வந்து மைலேஜ் குறையாம இருக்கும்.
ஓ சரி சரி. அப்போ டீகார்பனைஸ் பண்ணுனா மேலே இம்ப்ரூவ் ஆகும், அதாவது பர்ஃபார்மன்ஸ்.
பண்ணலாங்க சார், இப்போ பண்ணிடலாம். கண்டிப்பாக மைலேஜ் பிக்கப் இன்க்ரீஸ் ஆகும்.
சரி சரி சரி.
இப்போ லைட்டாக கொஞ்சம் சவுண்டு அதிகமாக இருக்கிறது, அடுத்து கம்மியாகும். பிக்கப் வந்து கம்மியாக இருக்குது.
ஆ சரி
வண்டி ஓட்டி பாட்டதில் பிக்கப் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது மட்டும் தெரியுதுங்க. பிக்கப் கம்மியாக இருக்குது, சவுண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து டீகார்பனேஷன் பண்ணும்போது இது எல்லாமே கம்மியாகும்.
சரி.
பண்ணலாங்களா? ஆன் பண்ணலாமா?
ஆ பண்ணலாம் சார்.
அதே இது இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் ஒரே டைமில் 2 வரைக்கும் பண்ணலாம், 2 வண்டி பண்ணலாம்.
ஓ சரி சரி சார்.
இன்னொன்று பெரிய டிப்பர் முதற்கொண்டு ஒரே டைமில் பண்ணிக்கலாம். அது இருக்கிறதுலே அட்வான்ஸான மாடல் இதுதாங்க.
அப்போ இந்த இடத்துல வந்து சிசி வந்து மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது, கரெக்டாக சார்?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சிசிக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே வேலை.
சிசிக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். சரி
சிசி தான் எல்லாமே செட் பண்ணுவோம். சிசி ப்ளஸ் கிலோமீட்டர் எவ்வளோ போயிருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க நாங்கள் அந்த கேஸ் போகிறதும் வித்தியாசம் வரும்.
சரி சரி
அது மூலியமாக தான் அதை க்ளீன் பண்ணுற வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு.
சரி சார். அப்போ நம்ம கார் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்க.
சரிங்க.
இதுக்கடுத்து என்ன ப்ரொசீஜர் சார்? எப்படி உங்கள் ஸ்டெப்பு என்னென்ன ஸ்டெப்பில் வந்து இந்த ஒர்க்கு நடக்கும் சார், சொல்லுங்களேன்.
கார் வந்து கிலோமீட்டர் செக் பண்ணிட்டாங்க, எல்லாமே ரன் பண்ணி பார்த்தாச்சுங்க.
சரிங்க சார்.
ஃபஸ்ட்டு வந்து ஜாக்பாட் ஃபிட் பண்ணிடுவோம். ஒவ்வொரு வண்டிக்குமே கம்பல்சரி மெயின்டைன் பண்ணிட்டு வர்றோங்க. ஜாப் கார்டு எல்லாமே பெரிய பெரிய கம்பெனிலாம் பண்ணுவாங்க. இது வந்து நமக்கு நீங்கள் அடுத்த சர்வீஸ் எப்படி இருக்கும், எப்போ பண்ணணும் அப்படிங்கிறது பூராமே இதில் தெரிஞ்சுக்கலாம்.
இதுதான் ஜாப் கார்டு இல்லையா சார்?
என்னங்க சார்?
ஜாப் கார்டு இதுதான் சார்.
ஆமாங்க சார், இதாங்க சார் ஜாப் கார்டு.
ஆக்சுவலாக சர்வீஸ் சென்டர் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிடுறேன், சர்வீஸ் சென்டரில் எல்லாருமே வந்து ஜாப் கார்டு மெயின்டைன் பண்ணி ஆகணும். கரெக்டு தானே?
கண்டிப்பாக நிறைய இடத்துல பண்ண மாட்றாங்க. நாங்கள் வந்து இதை ப்ரொசீஜராக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து எப்பயுமே ஃபாலோ பண்ணி எந்த வண்டி வந்தாலும் மொதல் ஜாப் கார்டு ஃபில் பண்ணிட்டு தான் டீகார்பனைசிங்கே பண்ணுவாங்க.
ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவீங்க அடுத்து.
ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
சரி சார், ஃபில் பண்ணியாச்சு சார்.
இப்போ வண்டி இது ஃபுல் பண்ணியாச்சுங்க.
அடுத்து சார்.
இப்போ ஆன் பண்ணிடுவாங்க. டீகார்பனைசிங் ஸ்டார்ட் பண்ணி
சார் இந்த கம்ப்யூட்டர் ஆன் பண்ணுறாரு, இதுக்கு லாகின் பண்ணணுமா சார்? லாகின் பண்ணி நீங்கள் ஓ இது வந்து கம்பெனியோட அதுதான் லாகின், வேறு யாரும் டச் பண்ண முடியாது.
இது பாஸ்வேர்டு நம்பர் போட்டு தான் ஓப்பன் பண்ணணும். கம்பெனியோட ப்ரொசீஜர் அதை வேறு யாரும் பண்ணிடக்கூடாது.
சரி சரி சரி. ம் சரி சார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணிவிட்டு என்ன வண்டி, என்ன சிசி, எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படிங்கிற பூராமே என்ட்ரு பண்ணால் தான் நம்ம கரெக்டான ப்ரொசீஜராக அந்த கேஸ் வந்து வருங்க.
சரி சார். சரி சார்.
இப்போ காருனா காரில் வந்து என்ன சிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 1200 சிசி வருதுங்க.
ஆ ஓ சரி சார்.
இது 600 to 1800 CC.
சரி சார்.
அந்த இதில் போனோம்னா எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்க்கணுங்க.
சரிங்க சார்.
75,000 கிலோமீட்டர், 125, 125க்கு மேலே.
சரி சார்.
125க்கு மேலே ஓடி இருக்குன்னா 125க்கு மேலே ஓடி இருக்குங்கிற புஷ் பண்ணிட்டோன்னா ஸ்டார்ட் ஆயிருங்க.
சரி சார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீகார்பனைசிங் ரெடி ஆயிருச்சு. அதாவது கேஸ் வர ரெடி ஆயிருச்சு.
ஓ சரி சார்.
இப்போ நம்ம ஸ்டார்ட் கொடுத்துட்டோம்னா
ஆ
இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே ஸ்டார்ட் பண்ணணும்.
ஓ சரி சார்.
அது எல்லாமே செட்டிங் கொடுத்துட்டு தான் கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, இன்ஜின் ஓடிக்கிட்டு இருக்கு.
அதான் ஆல்ரெடி என்ஜின் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஏன் சார்? கரெக்டு.
நம்ம லைன் எல்லாமே கொடுத்தாச்சுங்க.
சரி சார். சரி.
அதுக்கப்புறம் தான் இங்கே ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்
இன்ஜின் ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்துட்டோம்னாலே ஃபுல்லாக இப்போ கேஸ் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் கார்பன் க்ளீன் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க.
ஆக்சுவலாக இது நைட்ரஜன் தான் சொன்னீங்க, கரெக்டா சார்?
நைட்ரஜன் கேஸ் தான்.
ஆ சரி சரி. போகலாமா சார்? சாரு என் ஃப்ரெண்டோட காரும் அவனோட டூ வீலரும் சர்வீஸ் பண்ண வந்திருக்கிறோம். டீகார்பனைஸ் பண்ண வந்திருக்கிறோம். அதையும் பார்த்துருக்கோம். டூ வீலருக்கும் டீகார்பனைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது கார்பனைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பண்ணிவிட்டு என்ன சார் ஒரு 3 நிமிஷம் ஆகணுமா சார்? 3 நிமிஷம் ஆகணுமா சார்?
சுரேஷ் சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணது ரன் ஆகிக்கிட்டு இருக்குங்க டீகார்பனைசிங்.
சரிங்க சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 3 ஸ்ட்ரோக் வந்து 2000 RPMக்குள்ளே வந்து நாங்கள் கொடுப்போம்.
சரி.
அதாவது 3 நிமிஷத்துக்கு 1 நிமிஷம் கம்மியாக.
ஓ
இது கொடுக்கும்போது தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆகும். இன்ஜின் க்ளீன் ஆகிறது இந்த ஸ்ட்ரோக் பண்ணும்போது தான் கிடைக்கும்.
ஆ சரி சார்.
3 நிமிஷம், அடுத்து 1 நிமிஷம் ஐடியலாக விட்டுட்டு அடுத்து 3 நிமிஷம், இது மாதிரி 3 ஸ்ட்ரோக் பண்ணுவோம்.
ம் சரி சார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் அது க்ளீன் ஆகிறது கரெக்டாக தெரியும் உங்களுக்கு.
ஆ ஆ சரி சார்.
ஸோ அந்த ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு. decorbanizationofcarengine வந்து கரண்ட் இல்லாட்டினாலும் ஜென்ரேட்டரை யூஸ் பண்ணி டீகார்பனைட் பண்ணுறாங்க. இப்போ காருக்கு பார்த்தாச்சு, டூ வீலர் கார்பனைசிங் decorbanizationofcarengine பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் பார்ப்போம். இந்த கனெக்ஷன் இங்கேருந்து தான் வருது. இந்த மிஷின் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க டீகார்பனைசிங்கில். ஸோ அந்த மிஷினில் இருந்து தான் அட் அ டைமில் ரெண்டு வண்டியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒர்க் பண்ணலாம், டீகார்பனைசிங் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. காருக்கு பண்ணியாச்சு. இப்போ நம்ம டூ வீலருக்கு டீகார்பனைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை தான் பார்க்குறோம். என்ஜின் சவுண்டு. ஸோ அந்த ரெண்டு வண்டி காரு ஒரு டூ வீலர் ரெண்டுமே ஒர்க்கு ப்ராக்ரஸில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ டீகார்பனைசிங் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் கண்டினியூஸாக வரும். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க ஒர்க்கு ப்ராக்ரஸில் இருக்கிறப்ப வந்து என்னென்ன ப்ரொசீஜர்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க வண்டியை செக் பண்ணிவிட்டு ஜாப் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜாப் கார்டை ஃபில் பண்ணி அடுத்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஜாப் கார்டு தான் இது. பிராண்டட்னு கூட சொல்லலாம். பிராண்டட் சர்வீஸ் சென்டரு அப்படிங்கிற இடத்துல ஜாப் கார்டெலாம் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் மெயின்டைன் பண்ணுறாங்க இவங்க. ஸோ என்னென்ன கண்டிஷனில் இருக்குது வண்டி, இதுக்கு முன்னாடி என்ன கண்டிஷனில் இருந்துச்சு எல்லாமே நோட் பண்ணிக்கிறாங்க. நோட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் ஜாப்பு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் இது. ஸோ என்னென்ன வண்டிக்கு இவங்க சர்வீஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு இவங்களோட லீஃப்லெட்டே ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதுதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். டூ வீலரு, ஃபோர் வீலர், அதாவது பஸ்ஸு, பஸ், லாரி முதற்கொண்டு எல்லாத்துக்குமே சர்வீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கார் வச்சுருக்கவங்க, டூ வீலர் வச்சுருக்கவங்க, இல்லை ஆட்டோமொபைல் சம்மந்தமாக மெக்கானிக்கு அவங்க எல்லா பேர்த்துக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ இந்த ஸ்க்ரீனை தான் பார்க்க.
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஓடணும்.
சரி சார்,
அரை மணி நேரத்தில் 7 நிமிஷம் தான் இருக்குது இன்னும் மீதி.
அதாவது 23 நிமிஷம் முடிஞ்சுச்சு.
இது செகண்ட் ஓடுது. 23 நிமிஷம் ஓடிருச்சு.
சரி,
இன்னும் 7 நிமிஷம் பேலன்ஸ் இருக்குது. இங்கே செகண்ட் ஓடுது. இது வந்து ஃப்ளஷ் கவுண்ட்டுன்னு சொல்லிட்டு அதில் ஒரு லிக்விட் ஒன்று வரும்.
சரி சார்,
அதுக்காக இந்த கவுண்டிங். இது 5 5 முடிஞ்சுச்சு.
சரி சார்.
ஓகேங்களா?
இப்போ டீகார்பனைசிங் முடிஞ்சிச்சு ஏன் சார்? கேட்டு தானே
சார்? டீகார்பனேஷன் முடிஞ்சிருச்சுங்க சார். அது முடிஞ்ச உடனே அதே காமிச்சிருங்க, ப்ராசஸ் கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லி வந்துருங்க.
சரி சரிங்க சார். சரிங்க சார்.
நம்ம ஓகே பண்ணிட்டு அதுக்கப்புறம் டியூப் இது எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க.
சரி சார். சரி.
எப்படி இருக்குன்னு பார்த்துலாம், பார்க்கலாம்.
ம் சரி. முடிஞ்சிச்சு.
இன்ஜினை ஆஃப் பண்ணிவிட்டு இன்ஜின் ஆஃப் பண்ணிட்டு இது எப்பயும் போல் எடுத்துட்டு நம்ம பழைய மாதிரியே மாட்டிடணுங்க.
சரிங்க சார். க்ளோஸ் பண்ணிட போகிறேங்க சார்.
ஏர் ஃபில்டரை நம்ம க்ளீன் பண்ணி போட்டிருக்கோம்.
சரி சார். என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்ட்டு சொல்லிடுங்க சார்.
இந்த
இன்ஜின் என்ன கண்டிஷனில் இருக்குன்ட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜினோட சவுண்ட்லாம் கம்மியாக இருக்குங்க, ஸ்மூத்தாக இருக்குங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
இப்போ நம்ம ஓட்டி பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம் சார்.
ஓட்டி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இல்லை சார், இப்போ டேஷ்போர்டில் அது சம்மந்தமாக பார்க்க முடியுமா சார்? இது இப்போ நம்ம டீகார்பனைஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது டேஷ்போர்டில் எதுவும் இண்டிகேட் பண்ணாது.
அது எதுவும் பண்ண முடியாதுங்க. நம்ம வந்து இது இன்ஜின் க்ளீன் ஆனது சைலன்சர் வழியாக போயிடும்.
ம்
மற்றபடி உங்களுக்கு பிக்கப் தெரியும் நல்லா.
சரி சார்.
பிக்கப் அதாவது நம்ம ரேஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரேஸ் அமுக்குன செகண்ட் அந்த ஸ்பீடு வந்து நமக்கு கிடைக்கும்.
சரி சார்.
அதுக்கு தான் மெயினாக டீகார்பனைசிங் பண்ணுறதேங்க.
ம் ம் சரி சார்.
இதனால் இன்ஜின் ஃப்ரீயாக இருக்கும், ரொம்ப டைட்டாக போகாமல் இன்ஜின் ஸ்மூத்தாக போகும். அப்படியே வண்டி ஓடுறதே தெரியாது.
வண்டி ஓட்டுறவங்க ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்.
இன்னொன்று கியர் டவுன் கேட்காதுங்க.
ஓ
அதாவது இப்போ நம்ம ஸ்பீட் பிரேக் போகிறோன்னா மொதல் வந்து மூணாவது கியர்லேயே போவீங்க.
சரி சார்.
பழசாக பழசாக ஃபஸ்ட்டு கியர் செகண்ட் கியரில் தான் ஸ்பீட் பிரேக் வந்து நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும்.
சரி.
கியர் கம்மி பண்ணி தான் ஏறுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்டு கியர்லேயே போய் அந்த ஸ்பீட் பிரேக் ஏற்றுனீங்கனாலும் திருப்பி அப்படியே ரேஸ் பண்ணி போய்க்கலாம்.
ஓ சரி.
அந்த கியர் டவுன் வந்து கேட்காது.
சரிண்ணா.
நம்ம மேடு ஏறும்போது மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப உடனே கியர் டவுன் கேட்காதுங்க.
ம் சரி சார். சரி. வண்டி கண்டிஷன் முன்னுக்கு இருந்த கண்டிஷனும் இப்போ இருக்க டீகார்பனைஸ் பண்ணதுக்கப்புறமும் இருக்க வண்டி கண்டிஷனையும் கேட்டாச்சு. முன்னுக்கு இருந்ததோட இப்போ வண்டி ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ அதாவது இந்த ஒர்க்கு வந்து உண்மையிலே எஃபெக்டிவ் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் தான் சொல்லியிருக்காரு. வண்டி ஓட்டி பார்த்தோம் அப்படின்னா அதுக்குண்டான ஃபீல் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம டூ வீலர் ஓட்டுறப்பே வந்து ஏர் ஃபில்ட்ரு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஏர் ஃபில்ட்ரு க்ளீன் பண்ணதுக்கு பின்னாடியும் என்ன கண்டிஷனில் வண்டி இருக்குது அப்படின்ட்டு நம்மளே கண்டுபிடிச்சிடலாம். வண்டி ஓட்டுறப்ப கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? அந்த மாதிரி தான் ஃபோர் வீலர் ஓட்டுறப்ப தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ட்ரைவ் பண்ணுறப்ப எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம்.
இப்போ வண்டி ட்ரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டீகார்பனைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் டீகார்பனைஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத இப்போ ட்ரைவ் பண்ணி பார்த்தா தெரியும் அப்படின்னு சொன்னோம். ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம்.
ஸோ இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் சார்.
இன்ஜினோட இது மாறி இருக்குங்க. மொதல் இருந்ததோட இப்போ வந்து சவுண்டு கம்மியாக இருக்குது, பிக்கப் நல்லா இருக்குது, இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிறது உடனடியாக ஸ்டார்ட் ஆகுது.
சரிங்க சார். சரி சார்.
இது எல்லாமே மாற்றங்கள் இருக்குங்க.
அதாவது டீகார்பனைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன பிரச்சனை இருக்கும் சார்?
டீகார்பனைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஸ்டார்ட் ஆகிறது கொஞ்சம் லேட்டாச்சு.
சரி.
ஒரு அதாவது 4-5 இது ஆகி தான் இன்ஜின் ஸ்டார்ட் ஆச்சுங்க.
சரிங்க சார்.
இப்போ வந்து உடனடியாக ஸ்டார்ட் ஆகுது.
ஆ
பிக்கப்பு கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
சரி சார்.
மைலேஜு கொஞ்சம் கண்டிப்பாக அதிகமாக கிடைக்கும். அந்த பிக்கப் கிடைக்கிறதுனால மைலேஜ் கிடைக்கும்
ம் ம் சரி சார். வண்டி ஓட்டுறதுக்கும் ஸ்மூத்தாக இருக்கும் இல்லையா சார்?
கண்டிப்பாக. இதெல்லாம் மாற்றங்கள் கண்டிப்பாக. இன்ஜின் வந்து ஸ்மூத்தாக தான் இருக்குது.
சரி சார்.
பிக்கப் உடனே கிடைக்கிது.
சரி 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 சார்.
இன்ஜினோட சவுண்டு கம்மியாக இருக்குங்க.
ஸோ இன்றைக்கி வீடியோ இதுதான் பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களால் முடிஞ்ச எவ்வளோ லைக்ஸ் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு லைக்ஸ் கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எனக்கு கண்டினியூஸாக போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோஸை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.